உங்கள் ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் REPORTER VISION.
நண்பரின் புதிய ஓட்டல் திறப்பு விழாவிற்கு ஆரவாரமின்றி எளிமையாக வந்து சென்ற நடிகர் ஆர்யா. பூந்தமல்லி அடுத்த காட்டுப்பாக்கம் பகுதியில் புதிதாக பிரியாணி கடை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் நடிகர் ஆர்யா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பிரியாணி கடையை திறந்து வைப்பார் என தெரிவிக்கப்பட்ட நிலையில் சென்னை விமான நிலையத்திலிருந்து நேரடியாக காட்டுப்பாக்கம் வந்த நடிகர் ஆர்யா மிகவும் எளிமையாக காட்டுப்பாக்கம் வந்த நடிகர் ஆர்யா மிகவும் எளிமையாக வந்தவர் புதிய பிரியாணி கடையை குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்தார். திறப்பு விழாவிற்கு நடிகர்கள் வருவது என்றால் பேனர்களும் மேலதாளங்களும் முழங்க சிறப்பான வரவேற்புகளும் அளிக்கப்படுவது வழக்கம். ஆனால் நடிகர் ஆர்யா தனது நண்பரின் புதிய பிரியாணி கடையை திறப்பு விழாவிற்கு எந்தவித ஆரவாரமும் இல்லாமல் எளிமையான முறையில் வந்து திறந்து வைத்துவிட்டு சென்றார். நடிகர் ஆர்யா வந்த பிறகுதான் அங்கு அவர் வந்திருக்கிறார் என அங்கிருந்த பலருக்கு தெரிய வந்த நிலையில் அவரை காண சிலர் வந்தனர். இருப்பினும் நண்பரின் பிரியாணி கடையை எளிமையான முறையில் திறந்து வைத்துவிட்டு அங்கு உணவு அருந்திவிட்டு சென்றார். பல இடங்களில் முக்கிய கதாபாத்திர ஹீரோக்கள் வருவதற்கு ஆடம்பரமாக செலவு செய்து விளம்பர பேனர்கள் வைப்பார்கள். ஆனால் எளிமையான முறையில் வந்து நண்பரின் உணவகத்தை திறந்தார். காட்டுப்பாக்கத்திலிருந்து செய்தியாளர் ஆவடி ராஜன்.
வணக்கம். இன்னைக்கு வந்து ஓல்டு மிர்ச்சி பிரியாணியோட 5th branch வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. சரவணன், ராம், சுந்தர் இவங்க வந்து ஒரு லாஸ்ட் 15 இயர்ஸாக வந்து இந்த பிராண்ட் வந்து சென்னையில் இருக்குது. ரொம்ப ஃபேமஸான ஒரு பிராண்டு. நீங்கள் ஸ்விக்கிலாம் போய் பார்த்தீங்கன்னா, ஜொமேட்டோ ஸ்விக்கியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஹையான ரேட்டிங் இருக்கிற ஒரு பிராண்டு பிரியாணிக்குன்னா கண்டிப்பாக ஓல்டு மிர்ச்சி பிரியாணி தான். இவங்க வந்து இப்போ வந்து ஆழ்வார்பேட்டை, தராமணி, இப்போ வந்து காட்பாக்கம் போரூரில் திறந்துருக்காங்க. வெறும் பிரியாணி மட்டும் இல்லை, இவங்களோட டிஷ்ஷஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஒரு ஆத்தென்டிக் ஒரு ஹைதராபாத் பிரியாணி டேஸ்ட் இருக்குன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. கொஞ்சம் ஸ்பைசியாக இருக்கும். And lot of people like it. And இது வந்து இது 5th தான். இதுக்கு மேலே இன்னும் நிறைய ஓப்பன் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ I think அவங்க வந்து ரொம்ப ரொம்ப பார்த்து பார்த்து ரொம்ப ஒரு டேஸ்ட்ஃபுல்லாக கரெக்டான லொக்கேஷன்ஸு ரொம்ப நிறைய ஓப்பன் பண்ண இல்லாமல் அவங்க வந்து ரொம்ப டேஸ்ட்ஃபுல்லாக பண்ணுறாங்க. ஸோ டெஃபினெட்லி இங்கே இருக்கிற மக்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பெரிய ட்ரீட்டாக இருக்கும் இந்த old Mirchi biryani. And all the best guys. கண்டிப்பாக உங்களுக்கு இது வந்து ஒரு பெரிய ஒரு opening and it will be definitely a bigger things to come in forward. All the best. Thank you.